பரமக்குடியில் சித்திரை பெருவிழா கோலாகலம். வைகை ஆற்றில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்த கள்ளழகர். விண்ணதிர கோவிந்தா முழக்கமிட்டு பக்தர்கள் பக்தி பரவசம். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் மதுரைக்கு இணையாக சித்திரை பெருவிழாவானது சௌராஷ்டிர பிராமண மகாஜனங்களுக்கு சொந்தமான சுந்தரராஜ பெருமாள் கோவிலில் ஆண்டுதோறும் சித்திரை பெருவிழா வெகு விமரிசையாக கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்வாக சுந்தரராஜ பெருமாள் வைகை ஆற்றில் கள்ளழகர் வேடமடைந்து மண்டுகமுனிக்கு சாப விமோசனம் அளிப்பதற்காகவும், மற்றொரு புறம் விருத்ராசூரனை வதம் செய்த இந்திரனுக்கு பிரம்மஹத்தி தோஷத்தை விலக்கி சாப விமோசனம் அளிப்பதற்காக வெட்டிவேருடன் கூடிய பல்வேறு வண்ண நறுமண மலர்களால் அங்கீகரிக்கப்பட்ட புஷ்ப பல்லாக்கில் சுந்தரராஜ பெருமாள் கள்ளழகர் வேடமடைந்து மக்கள் வெள்ளத்தில் புஷ்ப பல்லக்கில் நீந்தியவாறு அரக்கு கலந்த சிவப்பு பட்டுடுத்தி வெள்ளி கிண்ணத்தில் அவலுடன் கலந்த பால் பாயாசத்தை அருந்தியவாறு பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதனால் நல்ல மழைப்பொழிவு ஏற்படும் எனவும் விவசாயம் செழிக்கும் எனவும் நாட்டு மக்கள் நலமுடன் வாழ்வார்கள் எனவும் சொல்லப்படுகிறது. அப்போது அழகர் கள்ளக்கொண்டை என்று சொல்லக்கூடிய சௌரி முடியை வைத்துக்கொண்டு ஜப்புதாடு என்று சொல்லக்கூடிய குத்தீட்டியை ஆபரணமாக இடுப்பில் அணிந்து வளதடி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆபரணம், அதாவது ஒரு ஆயுதம் முன்னர் வளரி என்ற பெயரில் தமிழர்கள் பயன்படுத்தி வந்திருக்கிறார்கள். ஜப்பானியர்கள் பூமராங் என்ற பெயரில் இதை பயன்படுத்தி வந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு பழமையான ஆயுதம். அதே போல காதில் வண்டு கடுக்கன் அணிந்திருக்கிறார்கள். நெற்றியில் சிங்கமுகத்ராய அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிறிய குத்தீட்டு, அதாவது திருமுடியில் சாத்தப்பட்டு வைக்கப்பட்டுள்ளது. தற்போது வைகை ஆற்றில் எழுந்தருளி மண்டுகமுனி மற்றும் இந்திரனுக்கு சாப விமோசனம் அளிப்பதற்காக காத்திருக்கும் கள்ளழகரை வழி நெடுகிலும் மண்டகப்படிகளை வைத்து பக்தர்கள் வரவேற்று சுவாமி தரிசனம் செய்ய இருக்கிறார்கள். அதே போல கருப்புசாமி வேடமணிந்து திரி ஏந்தி தங்களை சாட்டையால் அடித்துக்கொண்டு நேர்த்தி கடனை செலுத்தக்கூடிய பக்தர்களையும் மற்றொரு புறம் நம்மால் காண முடிகிறது. இந்த சித்திரை பெருவிழாவில் பரமக்குடி வைகை ஆறு முழுவதும் சாதி மத பேதங்களை கடைந்து கள்ளழகரை காண விண்ணதிர கோவிந்தா கோவிந்தா என முழக்கமிட்டு கண்ணீரில் ஆனந்த கண்ணீருடன் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர்.